மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பான உத்தரவின் பேரில் இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றிருக்கும் நான் என்னுடைய முதல் பணியாக மக்கள் குறைதீர்க்கும் நாளில் பெறப்பட்ட மனுக்களை தீர ஆராய்ந்து அதற்குண்டான தீர்வை விரைந்து காணப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களின் அடிப்படை வசதியான குடிநீர், சாலை மேம்பாடு, தெருவிளக்கு போன்ற துறைகளில் என்னுடைய கூடுதல் கவனம் இருக்கும் என்பதனையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி முக்கிய துறைகளான விவசாயம், மருத்துவம் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் என்னுடைய கூடுதல் கவனம் இருக்கும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி தமிழக அரசின் முக்கிய திட்டங்களான கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், நமக்கு நாமே திட்டம், தென் வீடு தேடி மருத்துவம், எண்ணும் எழுத்தும் போன்ற திட்டங்களுக்கு திருச்சி மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக, மாநிலத்தில் முதன்மை மாவட்டமாக வருவதற்கு என்னுடைய முழு பங்களிப்பை அளிப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திருச்சியை பற்றி ஏதாவது தெரிஞ்சுருக்கீங்க?
ஜாயின் பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் கூடிய விரைவில் தெரிஞ்சுட்டு அதற்கான தீர்வை பண்ணும். என்ன விவகாரம்? ஓகே ஓகே, நிச்சயமாக மருத்துவம் சொல்லும் பொழுது அந்த ஃபர்டிலிட்டி சென்டரும் இன்க்ளூடு. ஸோ நிச்சயமாக என்னுடைய கவனம் மருத்துவம், கல்வி, விவசாயம் துறைகளில் நிச்சயமாக இருக்கும். See, basically I'm a chemical engineering graduate. Before joining the service, I worked with Indian Oil Corporation for 4 years. Then resign பண்ணிட்டு நான் இங்கே IASல ஜாயின் பண்ணேன். என்னோட ஃபர்ஸ்ட் போஸ்டிங் அசிஸ்டன்ட் கலெக்டர் தூத்துக்குடி. ஸோ அதை முடிச்சுட்டு நான் சப் கலெக்டர் கும்பகோணம்ல ஜாயின் பண்ணேன். கும்பகோணம்ல சப் கலெக்டர்ஷிப் முடிச்சுட்டு தென் அடிஷ்னல் ப்ராஜெக்ட் டைரக்டர் கஜா சைக்ளோன் ரிஹாபிலிட்டேஷனில் ஒரு ஸ்பெஷல் போஸ்ட் அடிஷ்னல் ப்ராஜெக்ட் டைரக்டராக ஒரு 9 மாத காலம் பணியாற்றினேன். அதுக்கப்புறம் கூடுதல் ஆட்சியர் ராமநாதபுரம்ல ஒரு 2 இயர்ஸ் நான் பணியாற்றிருக்கேன். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் before joining as a collector ஒரு 4 to 5 டிஸ்ட்ரிக்ஸில் நான் வேலை பார்த்துருக்கேன்.
சார், நேட்டிவ் சார் உங்களுக்கு?
என் நேட்டிவ் சென்னை.
சார், இப்போ நீங்கள் முக்கிய துறைகள் சொன்னீங்க, திட்டங்கள் சொன்னீங்க சார். அதே மாதிரி சாதாரண அடிப்படை சேவைகள் கூட காலதாமதங்கிற ஒரு இது இல்லை, எப்போதுமே கேட்குறது இப்போ அதிகமாக இருக்குது. அதுக்கு ஏதாவது முக்கிய கவனம் செலுத்துற வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அடிப்படை தேவைகள் அதுதான் நான் சொன்னேன்.
அதாவது சான்றிதழ் கொடுக்கறது
குடிநீர். இப்போ நான் துணை மேலாண் இயக்குனர் நான் டுவாட் போர்டில் இருந்திருக்கேன்.
இல்லை, அடிப்படை வசதிகள் சொன்னேன் சார்.
ஸோ அதனால குடிநீர் பிரச்சனை எனக்கு நிச்சயமாக தெரியும். சில ஹேபிடேஷன்ஸில் சப்ளை சில நாட்களாக வரவில்லை என்று நான் கேள்விப்பட்டேன். இப்போ ஜாயின் பண்ணும்பொழுது நிச்சயமாக குடிநீருக்கும் சாலை வசதி மேம்பாட்டிற்கும் மற்றும் நம்முடைய தெருவிளக்கு, இது மூன்றுத்துக்கும் நிச்சயமாக தனி கவனம் செலுத்தி அதை மேம்படுத்துவதற்கு என்னுடைய நேரத்தை, கூடுதல் நேரத்தை அதில் செலவிடுவேன்.
பட்டா இஷ்யூ சொல்லிட்டு நிகழ்ச்சி நிறையா இருக்குது.
ஆமாம்,
அதாவது அனுப்பாக ஒரு சாதாரண ஈஸியாக கிடைக்குது, ரொம்ப லேட் ஆகுது, ஒரு வாரம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜிடிபி கவனம் செலுத்துன்னு சொல்றீங்க. ஆனால் ஒரு மனுவே வந்து திரும்ப திரும்ப உங்கள்கிட்டயே ஒரு
எஸ்,
அதே
6 முறை திரும்ப வர மாதிரி இருக்கு. இந்த ஒரே ஒருத்தரே அதே ஸ்கீம் தான் நம்ம 1 இயர் 2 இயர்ஸ்.
நிச்சயமாக அது என்ன மனுக்கள் வந்து பெண்டிங் இருக்குன்றதை எடுத்துட்டு அதுக்கான தீர்வை வந்து நிச்சயமாக காணும். நான் முழுமையாக பட்டா டிரான்ஸ்ஃபர் பற்றி கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து இரண்டு முக்கிய விஷயங்களை வந்து எங்களிடம் தெரிவித்திருந்தார்கள். ஒன்று patta transfer, another thing is a legal heirship certificate. So இது வந்து சில மாவட்டங்களில் வந்து காலதாமதமாக கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி தகவல் வந்து வந்திருக்கிறதாகவும், இந்த ரெண்டு விஷயங்கள்ல வந்து தனி கவனம் எடுத்து இதை ரெண்டுத்தையும் வந்து மக்களுக்கு சீக்கிரம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு மாவட்ட ஆட்சியர்கள் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களிடம் வந்து உத்தரவிட்டுள்ளார்கள். அது நிச்சயமாக நம்ம
இப்போ அதில் என்ன ப்ராப்ளம்? சர்வே வந்து நிறையா ஏரியாவுக்கு போனேன்.
இல்லை, நமக்கு வந்து சர்வேல கிட்டத்தட்ட ஒரு 5000 அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்மளுடைய மாவட்டத்திற்கு வருது. 52 சர்வேஸ் இருக்காங்க நம்ம. ஸோ நிச்சயமாக வந்து அவர்களால் ஒரு 2500 சர்வேஸ் மட்டும்தான் வந்து பண்ண முடியுது. ஸோ 2500 வந்து கிட்டத்தட்ட பெண்டிங்கில் போகுது, நெக்ஸ்ட் மந்த்துக்கு கேரி ஓவர் ஆகுது. ஸோ இப்போ வந்து விஏஓஸ்கள் வந்து சில சர்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரப்போசல் இருக்குது. ஸோ அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக வந்து சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து மிக விரைவில் வந்து அனைவருக்கும் வந்து கொண்டு சேர்க்கப்படும். பாதாள சாக்கடை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் குவாட் போர்டில் இருந்ததுனால பாதாள சாக்கடை திட்டங்களும் குடிநீர் திட்டங்களும் எப்படி நடைபெறும் என்பதை நான் நன்கு அறிவேன். பாதாள சாக்கடை திட்டத்தில் மிக முக்கியமான ஒன்று வந்து ரெஸ்டோரேஷன் ஆஃப் ரோட்ஸ். அது வந்து நிறைய நேரங்களில் வந்து டிலே ஆகுது. ஸோ கூடிய விரைவில் நான் கான்ட்ராக்டர்ஸையும் கூப்பிட்டு அந்த பாதாள சாக்கடை திட்டத்திற்கு உண்டான யார் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களோ அந்த இன்ஜினியர்ஸ் கூட மீட்டிங் நடத்தி நிச்சயமாக வந்து அதை துரிதப்படுத்தி மிக விரைவில் வந்து அதை முடிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay, thank you.
Thank you. நன்றி.
வாழ்த்துக்கள் சார்.